வணக்கம். சீக்கிய மதத்தை நிறுவியவர் குருநானக் என்ற ஞானி. அவர் உபதேசித்ததெல்லாம் மிக எளிமையானவைதான். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தினார். அன்னதானம், நாமஜபம், இதுதான் அவர் வலியுறுத்திய மார்க்கம். இவருடைய நெறியை பின்பற்றி பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸ் என்ற இடத்திலே ஒரு பொற்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு பல ஆண்டுகளாக தினந்தோறும் உணவு வழங்கப்படுகிறது. அவருடைய அருளாற்றலுக்கு இதுவே போதுமான சாட்சி. அவர் தன்னுடைய இறுதி நாட்களிலே இப்போது பாகிஸ்தானில் உள்ள கர்த்தார்பூர் என்ற இடத்திற்கு அருகிலே ஒரு கிராமத்தில் போய் தங்கியிருந்தார். அங்கேயே சமாதி அடையவும் விரும்பினார். அந்த இடம் பாகிஸ்தானில் உள்ள ரவி ஆற்றினுடைய கரையிலே இருக்கிறது. அவருக்கு இந்து மதத்திலும் சிஷ்யர்கள் இருந்தார்கள், இஸ்லாமிலும் சிஷ்யர்கள் இருந்தார்கள். எல்லாரையும் அழைத்து நான் சமாதியாக போகிறேன் என்று சொன்னார். இந்துக்கள் தங்களுடைய மத ஆச்சாரப்படி சமாதி செய்வதற்குரிய உரிமை எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டார்கள். இஸ்லாம் சிஷ்யர்களும் அதையே சொன்னார்கள். எங்களுடைய மத ஆச்சாரப்படி உங்களுக்கு இறுதிச் சடங்கெல்லாம் செய்வதற்கு எங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். குருநானருக்கு இரு சாராரையும் அழைத்து, நான் யோகத்தில் ஆழ்ந்த பிறகு எனது உடம்பை ஒரு துணியால் மூடுங்கள். இந்துக்கள் பூக்களை எடுத்து வந்து ஒரு பக்கம் நில்லுங்கள், அது இஸ்லாமியரும் பூக்களை எடுத்து வந்து மற்றொரு பக்கம் நில்லுங்கள். எந்த பக்கத்தில் பூக்கள் வாடாமல் இருக்கிறதோ இந்துக்கள் பக்கத்தில் பூக்கள் வாடாமல் இருந்தால் இந்துக்கள் எடுத்து எனக்கு சமாதி செய்யலாம். முஸ்லிம்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மலர்கள் வாடாமல் இருந்தால் இஸ்லாம் முறைப்படி சமாதி செய்யலாம் என்று கூறி நித்திரையில் இருப்பவர் போல படுத்து கண்களை மூடிக்கொண்டார். அதன் பிறகு அவருடைய உடம்பை துணியினால் மூடினார்கள். இந்துக்கள் ஒரு பக்கம் மலர்களோடு இருந்தார்கள், இஸ்லாமியர்களும் ஒரு பக்கம் மலர்களோடு இருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து இரண்டு பக்கத்து மலர்களும் வாடாமலே இருந்தன. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதனால் குருநானக்கினுடைய உடம்பை மூடியிருந்த அந்த துணியை அகற்றினால் அங்கே உடம்பு இல்லை, மலர்கள் தான் இருந்தன. அதன் பிறகுதான் இருவருக்கும் அது புரிந்தது. மரணத்தை வென்று இருக்கக்கூடியவர் அப்படியெல்லாம் சமாதியிலே வைத்து சடங்குகள் செய்வதற்கு உரிய ஞானி அல்ல, ஒளி உடம்பால் நிறைந்து எங்கும் வாழ்பவர் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டார்கள். அந்த போர்வையையும் இரண்டாக பிரித்து கொண்டார்கள், பூக்களையும் இரண்டாக பிரித்து கொண்டார்கள். ஒரு பக்கம் இந்து முறைப்படி அந்த போர்வை பூக்கள் எல்லாவற்றையும் வைத்து ஆலயம் எழுப்பினார்கள். இந்துக்கள் அப்படி செய்தார்கள். அதேபோல் முஸ்லீம்களும் ஒரு பக்கம் போர்வை பூக்கள் எல்லாத்தையும் வைத்து ஆலயம் எழுப்பினார்கள். இந்த இரண்டும் ஒரே கோயிலில் தான் இருக்கின்றன. இப்போது பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திற்கு இந்தியாவிலிருந்து பலர் யாத்திரை செல்கிறார்கள். முன்பும் சென்று கொண்டுதான் இருந்தார்கள். இரண்டு அரசுகளும் ஒத்துழைத்து இப்போது வாகன வசதியையும் செய்துவிட்டார்கள். இப்போது சுலபமாக பக்தர்கள் குருநானக் ஆலயத்தை தரிசித்து வருகிறார்கள். நாம் அனைவரும் குருநானக் அவர்களுடைய திருவுருவத்தை தரிசிப்போம். அவர் ஒளி உடம்பாக நிறைந்து வாழ்வதை குறிக்கும் வரையில் இந்துக்கள் அமைத்த சமாதி கோயிலையும் இஸ்லாமியர்கள் அமைத்த சமாதி கோயிலையும் தரிசிப்போம். வேண்டிய வரங்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வோம். வணக்கம்.